ஒரு திடீரென்று எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகவும் துன்பமான ஒரு செய்தியை சம்பந்தமாக என்னுடைய கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்பதற்கு தான் நான் வந்திருக்கின்றேன். இவ்வளோ காலம் ஐம்பது அறுபது வருஷம் வரியமாக தந்த செல்வ காலத்திலேருந்து கூட இன்று வரைக்கும் தனி இளம் கேட்டதும் அது கேட்டு இது கேட்டெல்லாம் எல்லாம் ஒன்று ஒன்றுமில்லாக்கி போயிருக்கிறோம். இப்போ பழையபடி சில கட்சிகள் சேர்ந்து ஒன்றாக இணைந்து பழையபடி ஒரு தமிழை மட்டும் சொல்ல இல்லை, வேறு ஏதோ பேரை வச்சு வந்திருக்கிறார்கள். இவர்களை நான் மண்டாட்டமாக கேட்டுக்கொள்வது, தயவு செய்து பதவிக்காக உங்களை விற்காதீங்கள், மக்களை விற்காதீர்கள். மக்களுக்கு தெரியும் நீங்கள் யார் என்று. இந்த சுனாமி நேரம் சுனாமி நேரம் அந்த வன்னியில் எத்தனை கடிதம், நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடிதம், ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு கடிதம், அங்கே இப்படி நடக்கிறீங்க அப்படின்ட்டு. கடைசியாக நான் விவரங்களை நான் பத்திரிகையில் சொல்லுவேன், நான் இதை நேரங்க நான் சொல்ல மாட்டேன். ஏழு எட்டு விதமான முறை முறையில் அவராக கேட்டது செய்யுங்கோ செய்யுங்கோன்று ஒருவரும் செய்யல. நான் ஜனாதிபதிக்கு முறையிட்டு ஜனாதிபதி சரி எல்லாரும் பாருங்க பண்ணி சொல்லி ஜனாதிபதி எல்லா கட்சிக்காரரும் வந்தார்கள். ஒரு கட்டத்தில் ஜனாதிபதி சொன்னார், அங்கே இன்னொரு எழுபதாயிரம். நான் ஏன் என்ன பேசுகிறீர்கள், அங்கே ஒரு எண்ணம் குறைஞ்ச மூன்று லட்சம் மக்கள் அங்கே இருக்கின்றார்கள். இதைத்தான் சொன்ன உடனே சத்தம் போட்டான் பாரு தமிழில், what nonsense I talking, what nonsense I okay. நான் முந்நூற்றி ஐம்பது மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கும் சாப்பாடு அனுப்புவேன், துண்டு விட்டு சண்டை பிடிக்க சொல்லி தமிழை சொல்லி போட்டு போனவர். அந்த நேரம் இவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் அந்த மக்களை காப்பாற்றிக்கலாம், நல்ல சுகமாக காப்பாற்றிக்கலாம். ஆனாலேருந்து முல்லைத்தீவு போகும் வரைக்கும் கடற்கரை வந்த லகுன் பக்கம் எத்தனையோ அவுட்லெட் இருக்கு என்ன, அப்படி எத்தனையோ ஆயிரம் மக்கள். கடவுளே, அந்த மக்கள் பட்ட துன்பம், பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை, இப்போ பால் இருந்தால் சீனி இல்லை, சீனி இருந்தால் பால் இல்லை, சாப்பாடு இருந்தால் ஆள் இல்லை, ஆள் இறந்தவர் பற்றி பார்த்தால் உடலுக்கு ஒன்றும் இல்லை. இப்படியான நிலைமையில் இருந்த மக்களை கைவிட்டுட்டு வந்து இப்போ ஒரு பதவிக்காக ஒன்று சேர்ந்துட்டோமா. நான் யார் யாருன்னு சொல்ல இல்லை, உங்களுக்கு தெரியும். நான் இப்போ சொல்ல போகிறது தந்தை செல்வா உருவாக்கின கூட்டணி தமிழர் கூட்டணி. தந்தை செல்வா ஜிஜி பொன்னம்பலம் தொந்தமன் ஆகி சேர்ந்து உருவாக்கினது. அதை நானும் நின்று உருவாக்கினான். கடைசியாக தந்தை செல்வா சாகக்கு வந்து என்னிட்ட என்னோட வந்து என்னோட என் கைச்சி போட்டு போய்த்தான் அடுத்தடுத்த நாள் மூச்சாகி விழுந்து ரெண்டு கிழமையாக இறந்தவர். அவர் என்னுடைய கேட்டுக்கொண்டது, நீங்கள் கொழும்புக்கு வந்தால் you tell me, remind me, சில விஷயத்தை சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்தேன்னு சொன்னேன். ஜிஜி பொன்னம்பலத்தை கலைஞர் கலைஞர் கருணாநிதி என்ற வழக்கை கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாம் வழக்கு முடிஞ்சு நான் வேற அவர்கிட்ட பயணம் சொல்ல வேற, தம்பி keep the flag flying, keep the flag ஃப்ளைங்காண்டி சொன்னது குமாரன் ஃப்ளாக் அல்ல, தண்டை ஃப்ளாக் அல்ல, கூட்டணி ஃப்ளாக்கை தான் கீப் the flag flying. இப்போ நான் கேட்குறது இந்த குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நான் விவரமாக விவரங்கள் சொல்லுவேன். குறிப்பிட்ட இடத்துல நான் சொல்லக்கூடிய சொல்லிட்டேன். நான் இப்போ கேட்பது தந்தை செல்வா உருவாக்கப்பட்ட தமிழர் கூட்டணி, தந்தை செல்வா உயிரோடு இருக்கைக்கும் வரைக்கும் தமிழர் கூட்டணியோடைய அதையே சொல்லி சொல்லி வந்தார். ஜி அப்படித்தான். இப்போ நான் இங்கே கேட்குறது, தமிழரசு கட்சி தந்தையினுடைய பேரால் இப்போ தமிழரசு கட்சி ஓடுறார்கள். தந்தை கடுகளை விரும்பில்லை தமிழரசு கட்சி. தந்தை செல்லாத்த இருக்கைக்கே இல்லாத போய் விடுதலை புலியோட பேசி சில பேர் பேசித்தான் அந்த தமிழர் விடுதலை கூட்டணி என்ன தமிழரசு கட்சியை துவங்கினேன். ஆகவே பணிவாக நான் வேண்டுகோள் மக்கள் எல்லாருக்கும் விடுவது, தமிழர் விடுதலை கூட்டணி உயிரோடு இருக்கின்ற, நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் மட்டுமல்ல, நான் இல்லாத காலத்தையும் உயிரோடு இருக்கக்கூடிய வகையில் நான் செய்து வச்சிருக்கின்றேன். ஒரு கடன் கிடையாது, ஒரு வீடு எத்தனையோ லட்சம், ஒரு நூறு லட்சம் பெறக்கூடிய ஒரு வீடு. அதைத்தான் இப்போ எல்லாருக்கும் கண். ஆனந்தங்கிரி அலை எடுத்துட்டான், அன்றைக்கி எடுத்துட்டான், தண்டை வெயில் அழி நான் உண்ட வெயில் நான் ஒரு நாள் மட்டும் யாழ்ப்பாணத்தில் லண்டன்லேருந்து வந்தவன் திடீரெண்டு இந்த கந்தூரி கந்தூருக்கு நாற்பது ஐம்பது பேரோட வந்து பூடி வச்சு தானாம் தலைவர். அவர் சேர்ந்து வளர்க்க போகிறார். எனக்கு கட்சியின் பேரில் அந்த வீடு இருக்குது, அந்த கட்சியின் பேர் இருக்குது, கட்சியின் சொந்தம். அது ஹண்ட்ரட் மில்லியன் ரூபாய் இன்றைக்கு பெருமை பெறுமதி நான் வாங்கின ஹண்ட்ரட் என்ன டென் மில்லியனுக்கு. ஆகவே நான் இப்போ கேட்பது மக்கள் எல்லாரையும் ஒன்று ரெண்டு தந்தை செல்லா விட்ட வழியை அவர் காட்டிய வழிக்கு வாருங்கள். எல்லோரும் ஒன்று. நான் நான் பதவிக்கு ஆசைப்படையில்லை, நான் ஒதுங்குறேன். வேணுமென்றால் தமிழரசு கட்சியில் உள்ள ஒத்தனை பேரையும் அத்தனை தலைவர்களையும் அத்தனை ஆதரவாளர்களையும் நான் மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்வது, தமிழர் விடுதலை கூட்டணி எல்லாத்தையும் அப்படியே வந்து ஒன்றாக தமிழர் விடுதலை கூட்டணியில் சேர்ந்து இந்த தமிழர் விடுதலை கூட்டணியை வெற்றிகரமாக நடத்துங்கள், நடத்த வேண்டும். அதுதான் நீங்கள் தந்தை செல்வாக்கு செய்யக்கூடிய மரியாதை. அதுதான் நீங்கள் இறந்து போன எங்களுடைய மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஆத்மா சாந்தி அடைய உதவும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.